நம்ம ஜானகியோட நிலைமை ரொம்பவே மோசமா போய்கிட்டு இருக்கு, மயக்கம் போட்டு கீழே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல போன் பண்ணி சொன்ன நம்ம ரேவதி இருந்துட்டு மறுபடியும் போன் பண்றாங்க. போன் பண்ணி இலக்கியாவுக்கு ஒரு பயங்கரமான அதிர்ச்சியான ஒரு செய்தியை வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. இதை கேட்டதும் நம்ம இலக்கியா ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா மனசு உடைஞ்சு போயிடுறாங்க. ஏன்னா ஜானகி எந்த அளவுக்கு நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். கௌதம பார்க்க முடியாம இப்படி இப்படி ஆயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட ஆரம்பிச்சிடறாங்க. அதுக்கு முன்னாடி என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துகிட்டு ஆஹ் நம்ம கௌதம கூட்டிட்டு வரணும் அப்படின்ற ஒரு முயற்சியில இங்க கிளம்பி வந்தாங்க. ஆனா நம்ம ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுல நம்ம இலக்கியா இன்னமும் கூட்டிட்டு வரலையே, என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு பதறிட்டப்போ இந்த அஞ்சலி இருந்துட்டு போன் நம்ம ஜானகி கிட்ட வந்து ஆஹ் என்னமோ வந்து பார்த்தீங்கன்னா காதுல ஓதிட்டு இருக்கா. அதாவது கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்க மாட்டான், கௌதம் இந்நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா எங்க அடிபட்டு எந்த லாரி கடியில செத்துட்டு இருக்கானோ என்னன்னு சொல்லிட்டு எந்த தெரியல, நீங்க ஏன் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க, சைலண்டா விடுங்க, உங்க ரெண்டு பசங்களும் சேஃபா இருக்காங்க, உங்க ரெண்டு பசங்களுக்கும் ஒன்றும் ஆகாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ ஜான் அதாவது கார்த்திக் ஐஸ்வர்யா இவங்க மட்டும்தான் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சொத்தை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பேசிட்டு இருந்தாங்க. கடைசியில் இது எல்லாத்தையுமே கேட்கும்போது ஜானகி ரொம்பவே வெக்ஸ் ஆகி போய் மனசு உடைஞ்சு போய் ஏற்கனவே சாப்பிடாம ஒரு பக்கம் இருந்தாங்க. இதுல இந்த டென்ஷன் வேற, அதுக்கு மட்டும் இல்லாம வருத்தம் வேற, இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து கடைசியில நம்ம ஜானகி மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. ஆரம்பத்துல டாக்டர் எல்லாமே வர வச்சுட்டு நம்ம ரேவதி வந்து என்ன ஃபோன் பண்ணி சொல்றாங்க, இப்போ நம்ம இலக்கியா அதை கேட்டு நீங்க கவலைப்படாதீங்க அத்தை, இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் கௌதம கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு போன் வச்சிடுறாங்க. இப்போ நம்ம கௌதம் வந்து போயினா இந்த ரவுடிங்களோட பிடியில இருக்காங்க. நம்ம இலக்கியா மாஸ் என்ட்ரி கொடுத்து அந்த ரவுடிங்க எல்லாரையுமே அடி அடி நடிச்சு வெளுத்து கட்டிடுறாங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதம் வந்து போயினா இப்பதான் நம்ம இலக்கியாவோட உண்மையான பாசத்தையும் அன்பையும் புரிஞ்சுட்டு இருந்திருப்பாங்க. ஏன்னா அந்த ரவுடிங்க கிட்ட நம்ம இலக்கியா போராடினது அந்த மாதிரி கௌதம காப்பாத்துறதுக்காக. இப்போ நம்ம இத்தனை நாளா வந்து போயினா இலக்கியாவை தப்பா நினைச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதமே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. இப்போ ஃபீல் பண்ணி என்ன பிரயோஜனம் அப்படின்ற ஒரு நிலைமை தான் வந்து போயினா ஏற்படுது. என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ மறுபடியும் நம்ம ரேவதி வந்து போயினா ஃபோன் பண்றாங்க. அதாவது நான் கௌதம கன்வின்ஸ் பண்ணிட்டேன் நான் வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது ரேவதி வந்துட்டு ஆஹ் இலக்கியா நீ வந்து பார்த்தீங்கன்னா மனசை தேத்திக்குமா அப்படி இப்படின்ற மாதிரி நம்ம ரேவதி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதும் என்னாச்சு அத்தை, என்னாச்சு ஜானகி அத்தைக்கு என்னாச்சு, ஆஹ் சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இப்பதான் வந்து செக் பண்ணாங்கம்மா, அது மட்டும் இல்லாம இப்போ வந்து ஜானகி இறந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க, எனக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல, ஆஹ் ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி வந்துட்டு இலக்கியா கிட்ட சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இலக்கியா அதை கேட்ட உடனே ரொம்பவே பயங்கரமா வந்து டென்ஷன் ஆக ஆரம்பிச்சுறாங்க. அது மட்டும் இல்லாம ஆஹ் ரொம்ப ஃபீல் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. இந்த விஷயத்த இப்பவே வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கிட்ட சொல்றதா இல்ல வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவரே தெரிஞ்சுக்கிட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் கௌதம் வந்துட்டு என்னாச்சு இலக்கியா, என்னாச்சு ஜானகி, என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் வந்து கேட்கறாங்க. எதுவும் இல்லை கௌதம், வாங்க முதல்ல வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா ஒரு ஆட்டை பிடிச்சி வந்து பார்த்தீங்கன்னா கௌதம வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம ஜானகியோட நிலைமையே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கௌதம்க்கு வந்து தெரிய வரப்போகுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.